தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், நீங்கள் மகிழ்ச்சியாகவும் வளமாகவும் இருக்க விரும்பினால் இதை கேளுங்கள். மகிழ்ச்சியும் வளமும் எப்பொழுது இருக்கும் என்றால், ஒருவன் உண்மையிலே மகிழ்ச்சியான இடத்திலே வளமான இடத்திலே இருக்கும் பொழுது அவன் மகிழ்ச்சியாகவும் வளமாகவும் இருப்பான். அந்த மகிழ்ச்சியான இடம் எங்கு இருக்கிறது என்று பார்ப்பீர்களேயானால், அது இயேசு இருக்கின்ற இடத்திலே இருக்கிறது. மத்தேயு ஆறு முப்பத்தி ஆறு இவ்வாறு சொல்கிறது. முதலாவது முதல் முதல்ல நம்ம தேட வேண்டியது தேவனுடைய ராஜ்யம், அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவை எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். தேவனை தேடுற பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சி, வளமை, செழுமை இருந்துகிட்டே இருக்கும், குறைவு இருக்காது. அதுக்குன்னு நிறைய அம்பானி மாதிரி இருக்குமான்னு அம்பானி மாதிரி இருக்காது. ஏன்னா அம்பானி வந்து இயேசுகிட்ட இல்லை. இயேசுக்கிட்ட இருக்கவங்களுக்கு இயேசு உங்களுக்கு என்ன தேவையோ அனைத்து தேவைகளையும் உங்களை சந்தித்து உங்களை காத்து வழி நடத்துவார். ஏன் அவர் மனிதனாக இருந்தார் இல்லையா? அதான் அவருக்கு தெரியும் மனிதனுக்கு என்னென்ன அத்தியாவசிய தேவைகள், எவ்வளவு சந்தோஷம் வேண்டும், எவ்வளவு செழிப்பு வேண்டும், வளமை வேண்டும் என்று இயேசுவுக்கு தெரியும். ஆனால் மன மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நாம் ஒரு சில காரியங்களை செய்ய வேண்டும். ஆண்டோடைய வார்த்தையை தினந்தோறும் வாசிக்கணும், ஆண்டோடைய வார்த்தையை கேட்கணும். தானியெல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா, மூன்று வேளை ஆண்டவரை நோக்கி ஜெபித்தார்கள், வசனத்தை வாசித்தார்கள், சுதித்தார்கள், போற்றினார்கள், வாழ்த்தினார்கள். ராஜா கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டின பொழுது கூட அவர்கள் பயப்படவே இல்லை. தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்த எந்த பிள்ளையும் சோர்ந்து போனதாக சரித்திரம் இல்லை. சங்கீதம் முப்பத்தி ஏழு நாலு சொல்கிறது, கர்த்தரிடம் மன மகிழ்ச்சியாயிரு. நம்ம மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய இடம் எங்கன்னா கர்த்தரிடத்துல. அப்படி மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது அவர் உன் வேண்டுதலை, இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள செய்வார். நீ வாய் திறந்து கேட்க வேண்டாம் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே, என் பையனுக்கு திருமணம் ஆகணும், என் மகளுக்கு திருமணம் ஆகணும், என் மகளுக்கு குழந்தை கிடைக்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், கேட்கவே வேண்டாம். உங்கள் இருதயத்தின் வேண்டுதலை ஆண்டவர் கேட்பார்.
எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் இருதயம் இருதயத்தின் வேண்டுதலை ஆண்டவர் கேட்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, விவேகத்தோடு ஆண்டவரிடம் இருக்க வேண்டும், விசுவாசத்தோடு இருக்க வேண்டும், ஆண்டவருடைய நம்பிக்கைக்கு நம்பிக்கைக்கு ஆளாக இருக்க வேண்டும். நீதிமொழிகள் பதினாறு இருபது இவ்வாறு சொல்கிறது, விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான். நீங்கள் நன்மை ஒரு வேளை பெறவில்லை என்றால் நீங்கள் ஆண்டவரிடம் விவேகமாய் இல்லை என்றுதான் அர்த்தம். அப்படி இருக்குமே ஆனால் நீங்கள் நன்மை பெறுவதற்காய் ஆண்டவரிடம் விவேகமாய் இருங்கள். கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். கர்த்தரை முழுமையாய் நம்புங்க. என் ஆண்டவர் இருக்கிறார், என்னை வளமாய் வைத்துக் கொள்வார், என்னை செழுமையாய் வைத்துக் கொள்வார், நான் மகிழ்ச்சியாய் இருப்பேன், என் குடும்பம் மகிழ்ச்சியாய் இருக்கும், என் பிள்ளைகள் மகிழ்ச்சியாய் இருப்பார்கள், என் பேர பிள்ளைகள் மகிழ்ச்சியாய் இருப்பார்கள் என்று நீங்கள் ஆண்டவரை நம்புங்கள். அவ்வாறு ஆண்டவரை நம்பும் பொழுது உங்களுக்கு உதவி எங்கிருந்து வரும்னா ஆண்டவர்கிட்டேருந்து நிச்சயமாய் வரும். உண்மையாக வருமா பிரதர்னா உண்மையாய் வரும். வசனம் சொல்லுதா பிரதர்னா வசனம் சொல்லுது. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ரெண்டு இவ்வாறு சொல்லுது, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடமிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். எங்கிருந்து வரும் பாருங்க, வானத்தை உண்டாக்கின, பூமியை உண்டாக்கின, நீர்நிலைகளை உண்டாக்கின, எல்லாவற்றையும் உண்டாக்கின கர்த்தரிடமிருந்து ஒத்தாசை வரும். அந்த ஒத்தாசை தாங்க முக்கியம். அந்த ஒத்தாசை தாங்க உங்கள் பரலோகத்தை கொண்டு போய் சேர்க்கும். பூமியிலிருந்து வருகிற ஒத்தாசை எல்லாம் நிராசை ஆகிவிடும். பூமியிலிருந்து வருகிற செல்வ செழிப்புகள் எல்லாம் வீணாய் போய்விடும். ஆண்டவரிடமிருந்து வருவது உண்மையாய் நிலைத்து நிற்கும். அது எப்படி இருக்குன்னா கண்மலையை போல இருக்கும், இமயமலையை போல ஸ்திரமாய் இருக்கும், அசைக்கப்படுவதில்லை. நீரினால் காற்றினால் அசைத்து கூட பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்க விரும்புகிறார். நீதிமொழிகள் மூன்று ஆறு கடைசி வசனம் சொல்கிறது, அவர் உன் பாதைகளை செம்மைப்படுத்துவார். நீங்கள் நடந்து போகிற பாதை எப்படி இருக்கணும்னா செம்மையான பாதையாக இருக்கணும். என் பிள்ளைகள் வழுக்கி விழக்கூடாது, தடுக்கி விழக்கூடாது என்று ஆண்டவர் விரும்புகிற காரணத்தினாலே ஆண்டவர் உங்கள் பாதைகளை செம்மைப்படுத்துவார். எனவே எனக்கு பிரியமான நண்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் வளமாயிருக்க செழுமையாக இருக்க, சுபிக்ஷமாக இருக்க, உடல் நலத்தோடு இருக்க முதலிலே தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடித்தான் பாருங்களேன். இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் பணத்திற்கு பின்னால், உங்கள் வேலைக்கு பின்னால், உங்கள் முடிவுக்கு பின்னால் ஓடி பார்த்த நீங்கள் இனி வரும் காலத்திலே ஆண்டவர் இயேசுவை நினைத்து பாருங்கள். அப்பா, நான் உம்மை நினைத்து பார்க்கிறேன், உம்மை நோக்கி வேண்டுகிறேன், நீர் எனக்கு கிருபை செய்வீர், நான் நம்புகிறேன், நான் ஜீவனுள்ள மனிதனாய் வாழ விரும்புகிறேன், நடைப்பிணமாய் வாழ விரும்பவில்லை, கஷ்டத்தோடு வாழ விரும்பவில்லை, இஷ்டத்தோடு உம்மோடு வாழ விரும்புகிறேன் என்று ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து பார்ப்பீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் அதிசயம் நிகழும். அவ்வாறு அதிசயம் நிகழும் பொழுது நீங்கள் உங்கள் இருக்கிற இடத்துல, நீங்கள் இருக்கிற ஆலயத்திலே தனியாய் தெரிவீர்கள். எப்படின்னா, அந்த பிரதர் பாரு, எப்போ பார்த்தாலும் சிரித்த முகத்தோட சந்தோஷமாய் இருக்காரு, கம்பீரமாய் வராரு, கம்பீரமாய் போறாரு. அவருக்குள்ளே இருக்கிற இயேசு அவரை வழி நடத்துகிறார். அவருக்குள்ளே இருக்கிற இயேசு அவர் குடும்பத்தை பாதுகாக்கிறார். அவருக்குள்ளே இருக்கிற இயேசு அவரை தேவைகளை சந்திக்கிறார் என்று அவர்கள் சந்தோஷப்படணும், அவர்கள் வியந்து போகணும். அப்படி உங்கள் வாழ்க்கையில் இருக்கணும். யாராவது உங்களை பார்த்து எப்படி இருக்கீங்க பிரதர்னு கேட்டால், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எப்படி உங்கள் உடம்பெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டால், நான் ரொம்ப நலமாக இருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் துக்கமாய் கூட இருக்கலாம். இயேசு இருக்கிற காரணத்தினாலே, இயேசு பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையினாலே, கர்த்தர் நல்லவர் என்று அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று நம்புகிற காரணத்தினாலே சந்தோஷமாக சொல்லுங்க, நல்லா இருக்கிறேன்னு. அப்போ தான் அவங்க பார்த்து பொறாமப்படுவாங்க. ஆ, இயேசு கிட்ட இருந்தால் நல்லா இருக்கலாம் போல இருக்கேன்னு சொல்லி அவங்களும் மனசு மாறுவாங்க. கிறிஸ்துவம் வளராததற்கு ஒரு முக்கிய காரணம் கிறிஸ்தவர்கள் துக்கித்து இருப்பது. கிறிஸ்துவம் வளராது இருப்பதற்கு காரணம் கிறிஸ்துவர்கள் புறம் பேசுவது. கிறிஸ்துவர்கள் வளராமல் இருக்கிறதுக்கு காரணம் கிறிஸ்துவர்கள் பாவம் செய்வது. கிறிஸ்துவர்கள் கிறிஸ்துவை போன்று வாழாமல் இருக்கிற காரணத்தினாலே கிறிஸ்துவம் வளர்வதில்லை. இன்றையிலிருந்து நாம் ஒரு முடிவு எடுப்போம். நம்மளால் இயன்றவரை கிறிஸ்துவை அறிவிப்பதற்கு நாம் முயற்சி செய்வோம். கிறிஸ்துவை அறிவிக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு நம்மால் முடிந்தவரை அவங்க செய்தியை ஷேர் பண்ணுவோம். கிறிஸ்துவை அறிவிக்கிற சகோதரர்களுக்கு ஒருவேளை நாம் நிறைவாய் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நம்புவோமே ஆனால் அவர்கள் ஊழியத்தை தாங்குவோம் என்று முடிவெடுத்து பாருங்க. அவ்வாறு முடிவெடுத்து பார்த்து நீங்கள் நடப்பீங்கன்னா நீங்கள் உண்மையில் மகிழ்ச்சியாக இருப்பீங்க, வளமாக இருப்பீங்க. நீங்கள் எவ்வளவு தான் உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் ஆண்டவருக்காய் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் அங்கீகரிக்கும் பொழுது உங்கள் வீட்டிலே இன்னும் செழுமையாக இருக்கும்.
உங்கள் வீட்டில் இன்னும் வளமையாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் வம்சமே ஆசீர்வதிக்கப்படும். எனவே எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, இன்று கேட்ட ஒவ்வொரு வசனங்களையும் தியானித்து பாருங்க, வாசித்து பாருங்க, அதன்படி நடந்து பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.